குமரகுருபரர் மீனாட்சி அம்மனை குழந்தையாக கொஞ்சி போற்றி மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடுறார். அதுல அவர் அம்மனை இப்படிதான் கூப்பிடுறார். அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உள கோவிலுக்கு ஏற்றும் விளக்கே, இளமென் பிடியே உயிரோவியமே. இப்படி அவர் மீனாட்சி ஆலயத்திற்கு முன்னாடி நின்று பாடும்போது ராஜா அமைச்சர்கள் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு வந்து ராஜா கழுத்துல இருக்கக்கூடிய மாலையை எடுத்து குமரகுருபரர் கழுத்துல போடுது. அதை பார்த்து நின்றவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், யாருக்கு இத்தனை தைரியம் அப்படின்னு எல்லாரும் அந்த குழந்தையை பின்தொடர்ந்து போய் பார்த்தா அது நேர கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சிடுறது. அங்க வந்தது மீனாட்சி அம்மன் தான். அப்பதான் உணர்றான். இதுல இருந்து நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னா, நம்ம அம்மனை எந்த ரூபத்துல நினைச்சு வழிபடுறோமோ அவள் அதே ரூபத்துல நமக்கு வந்து அருள் பாலிப்பாள் அப்படிங்கறதான். நவராத்திரி நாட்கள்ல அம்மன் 9 ரூபத்துல வரா. பிரதமம் சைலபுத்ரி, த்விதீயம் பிரம்மச்சாரிணி, திருதீயம் சந்திரகண்டா, சதுர்த்தகம் குஷிமாண்டேத்தி, பஞ்சமம் ஸ்கந்தமாதா, பஷ்டம் காத்யாயினி, சப்தம் காலயாத்ரி, அஷ்டம் மகாகௌரி, நவம் சித்திதா சாமுண்டி. இரண்டாம் நாளுக்கான பூஜை முறைகளை அடுத்த பதிவுல பார்க்கலாம்.